வணக்கம், நான் சுபவீர பாண்டியன். இருபது நாள்களுக்கு முன்னால் நான் திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மாணவர்களிடம் பேசுகிற போது, இன்று நாம் சுவாசிப்பதற்கு தூய்மையான காற்று இல்லை, நல்ல குடிநீர் இல்லை, உண்ணும் உணவுகளும் உடல் நலத்துக்கு ஏற்றனவாக இல்லை. ஆனாலும் கூட இந்தியாவில் சராசரி வாழ்நாள் கூடியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அது முப்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது, முப்பத்தி இரண்டு வயதாகத்தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு சராசரி வாழ்நாள் எழுபது புள்ளி ஒன்றாக உயர்ந்திருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? நவீன மருத்துவம்தான் காரணம் என்று பேசினேன். அந்த உரையை கேட்டுவிட்டு சென்னை ஏ ஃபோர் மருத்துவமனைகளினுடைய நிர்வாக இயக்குனர் மருத்துவர் அசோக்குமார் என்னிடம் சொன்னார், நீங்கள் சொல்லியிருப்பது சரி, ஆனால் அதனோடு சேர்த்து டேலியின் அளவையும் பார்க்க வேண்டும் என்றார். DALY என்பது டிசேபிள்டு அட்ஜஸ்டட் லைஃப் இயர்ஸ் என்பது. அதாவது நாம் உயிரோடு இருந்த நாள்களையெல்லாம் வாழ்நாள் என்று எடுத்துக்கொள்வதை விட ஆரோக்கியமாக இருந்த நாள்களைத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் சொன்னது உண்மைதான். வாழும் நாளெல்லாம் வாழ்நாள் அல்ல, ஆரோக்கியத்தோடு வாழ்கிற நாள்தான் வாழ்நாள். அந்த கணக்கை எடுத்து பார்த்தாலும் இன்றைக்கு நம்முடைய வாழ்நாள், வாழ்க்கை தரம் எல்லாம் கூடியிருக்கிறது. நவீன மருத்துவம்தான் காரணம்.